என் பேர் பழனிமா சார். என் புள்ள இது மாதிரி வ- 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 நான் செருவத்தூர் அங்குச்செட்டி பாளையம். என் புள்ள ராமரு என் குடும்பம் பொய் பத்திரம் தயாரித்து வச்சுக்கிட்டு என்னை உள்ள விடாத, ரூம்ல விடாத, அடிச்சு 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 தேத்திக்கினே இருக்கிறான் சார். நான் ஸ்டேஷன்ல போய் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், யாருமே என்னன்னு எடுத்துக்க மாட்றாங்க சார். திரும்ப அப்புறம் மாசம் ஒரு தடவை மாசம் ஒரு தடவை அடிச்சு அடிச்சு இது மாதிரி அட்டகாசம் ப- பண்றோம் சார். மூணு பேருமா கூட்டிக்கின்னு மறுபடியும் போய் ஸ்டேஷன்ல கொடுத்தாங்க. ஸ்டேஷன்ல கொண்டாந்து விட்டுட்டு போவாங்க. அப்புறம் பாஞ்சு நாள் சென்று திரும்பவும் அடிச்சு அனுப்புறான். பிஜேபி அவங்க வந்து இந்த கேஸே சரியா எடுத்துக்க மாட்டேன்றாங்க. அவன் பேர்ல எதுவுமே ஆக்ஷன் எடுக்க மாட்டேறாங்க. அவன் வந்து இந்த பிஜேபியில இருந்துங்கன்னு ஒரு போஸ்டிங் இருக்குது, அவன் அவன் பெரிய போஸ்டிங் கொடுத்துக்கிறாங்க. அதை வச்சு பயமுறுத்தி பயமுறுத்தி என்ன எனக்கு எதுவுமே ஒ- எதுவும் செய்ய விடாத தடுத்து தடுத்து இந்த மாதிரி அராஜகம் பண்றோம் சார். நான் என்ன எங்க போறது சார்? போலி பத்திரம் தயாரிச்சு என் வீடுன்னு சொல்றாங்க சார். நாங்க கட்டின வீடு சார், அது கஷ்டப்பட்டு கட்டின வீடு, நான் தான் கட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு போலி பத்திரம் தயாரிச்சு இது என் வீடு, யாரும் இருக்கக்கூடாது, என் புள்ளிகளும் வரக்கூடாது, எந்த பசங்களும் வரக்கூடாது, நீ இருக்கக்கூடாது, போடி, உனக்கு இங்க வேலையே கிடையாதுடி, இது இந்த வீடு என் பேர்ல இருக்குதுடின்னு சொல்லிட்டு அடிச்சு அடிச்சு அராஜகம் பண்றேன் சார். இதுக்கு என்ன எனக்கு அவனை அவன் மேல எஃப்ஐஆர் போடணும் சார், மனு கொடுக்கணும், எஃப்ஐஆர் போடணும். நான் வந்து அந்த க- மனு கொடுக்க வந்தேன் சார், கடலூர். யா- என்னை வந்து அவன் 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 வந்து அவன் வந்து இந்த வீட்டை விட்டு இது பண்ணணும், என்னை வந்து அந்த ரூம்ல எங்களுக்கு ப- எங்களை கொண்டு போய் விடணும் சார். என் புள்ளுங்கெல்லாம் வர போக இருக்கணும் சார். நான் ஒண்டே காந்து நான் என்னமா சார் பண்ண போறேன்? என்னால ஒண்ணுமே பண்ண முடியல சார். இப்ப அ- அடிச்சு அடிச்சு அஞ்சு நாளா பெட்ல இருந்து வந்து இடுப்பு வலி தாங்க முடியல சார். காலு கொஞ்சம் நடக்க முடியல. நான் பெட்ல இருந்துட்டு வந்தேன், அதுக்கு எனக்கு யாருமே எதுவும் செய்யல. புதுப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதையும் அவங்க எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.